மற்றும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் வழிவந்த சிங்கங்களான என் உயிரினும் மேலான எனது அருமை உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் முதலில் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு கூடியிருக்கும் மக்களுக்கும் என்னுடைய பெரும் மகிழ்ச்சியை தெரிவிக்கிறேன். புரட்சி தலைவர் அவர்களால் ஏழை எளியோர்களுக்காகவே உருவாக்கப்பட்டதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் அவர்களும் அம்மா அவர்களும் தமிழக மக்களின் நலனை முன்னிறுத்தி பல திட்டங்களை கொடுத்தனர். இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய கட்சி என்ற அங்கீகாரத்தை நாம் பெற்றோம். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்தை மனதில் வைத்து தனது இறுதி மூச்சு வரை தமிழக மக்களுக்காகவே வாழ்ந்தார். எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கம் மக்களுக்காகவே இயங்கும் என்று சூளுரைத்தார். புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் பாசறையில் பாடம் பயின்ற நான் தமிழக மக்களாகிய உங்களுடைய நலனுக்காகவும் தமிழ் மண்ணின் உரிமைகளை நிலைநாட்டிடவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் எனது மக்கள் பயணம் என்னாலும் தொடரும் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வரும் வழியெல்லாம் இங்குள்ள மக்கள் மிகுந்த பாசத்தோடும் அன்போடும் உற்சாகத்தோடும் வர்றீங்க. என்னிடம் உங்களின் குறைகளை சொல்றீங்க. இந்த மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் குடிநீர் தட்டுப்பாடு, சாலை வசதி இல்லை, எங்கு பார்த்தாலும் கழிவு நீர் தான் பார்க்க முடிகிறது, சுகாதாரமும் இல்லை, லைட்டும் இல்லை, பஸ் வசதியும் இல்லைங்கிறாங்க. விவசாயிகளும் பல்வேறு வகையில் கஷ்டப்படுறாங்க. திமுக தலைமையிலான அரசு மக்களின் நலனை காக்க தவறிவிட்டது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. இதற்கெல்லாம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தீர்வு கிடைத்துவிடும். அம்மாவின் ஆட்சியை கொண்டு வராமல் நான் ஓயப்போவதும் இல்லை. கழக தொண்டர்களே, யாரும் கலங்க வேண்டாம். நாம் ஒற்றுமையுடன் இருந்தால் யாராலும் நம்மை வீழ்த்த முடியாது. நம் இருவரும் தலைவர்களின் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும். திமுகவினர் நாள்தோறும் தமிழக மக்களை கசக்கி பிழிகின்றனர். அவர்களிடமிருந்து தமிழகத்தையும் காப்பாற்ற வேண்டும், தமிழக மக்களையும் காப்பாற்ற ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என்பதை மனதில் வைத்து தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே என்பதை எண்ணி பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.